அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை வந்து ரொம்ப வேகமாக வேலை செய்யக்கூடிய, அதே சமயத்தில் நல்ல பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பழமையான வசிய முறை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ரொம்ப எமர்ஜென்சி அர்ஜென்ட்னாக்கா இந்த வசிய முறையை நீங்கள் கையாண்டு பாருங்கள், நிச்சயமாக ரிசல்ட் உங்களுக்கு கிடைப்பது உறுதி. இது கொஞ்சம் பொறுமையாக பார்க்க வேண்டிய ஒரு பதிவு இது. அதனால் அவசரப்படாதீங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. நான் சொல்கிற முறைகள் நான் எப்படி வரையணுனோ அதே மாதிரி வரைஞ்சி நான் என்ன பண்ண சொல்கிறேனோ அதே மாதிரி நீங்கள் பண்ணிங்கனாக்கா ரிசல்ட் உங்களுக்கு கிடைப்பது உறுதி. அவசரப்படாமல் பொறுமையாக பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இதை நீங்கள் பண்ணுங்கள், ரிசல்ட் நிச்சயமாக கிடைக்கும். ஆண் பெண் வசியத்திற்கு உரிய ஒரு அற்புதமான வசிய முறை. பிரிந்திருக்கும் நபர்கள் காரணம் இல்லாமல் உங்களை விட்டு போயிட்டாங்க, இனிமேல் உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்றவங்களை திரும்ப எப்படி வர வைக்கிறது, அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் சிறப்பு. ஒற்றுமையாக இருந்த கணவன் மனைவிக்குள்ளே திடீர்னு பிரச்சனை வந்து பிரிஞ்சு போயிட்டாங்க அல்லது பிரியிற ஸ்டேஜில் இருக்காங்க, டைவர்ஸ் வரைக்கும் போயின்னு இருக்கு அப்படின்னாக்கா இந்த வசிய முறையை கையாளுங்க, நிச்சயமாக ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதிலே இருக்கட்டும். தனிமையில் உட்காந்து பண்ணுங்கள், யாரும் பார்க்குற மாதிரி பண்ணாதீங்க. ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. பிளாக் கலர் பேனா இருந்தால் ரொம்ப நல்லது. இதற்கு உரிய நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். காலை நேரத்தில் குளிச்சுட்டு ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே பண்ணிங்கனாக்கா ரொம்ப நல்லது. அப்படி முடியாதவங்க மாலை ஆறு மணிக்குள்ளே பண்ணலாம். உங்களுக்குன்னு ஒரு அமைதியான இடத்த தேர்ந்தெடுத்து அங்கே உட்காந்து பொறுமையாக பண்ணுங்கள். பண்ணதை யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம், ரகசியமாக வச்சுக்கோங்க. காரணம் இல்லாமல் யார் மேலேயும் பிரயோகம் பண்ணாதீங்க. இதுக்கு உண்டான பலன் உங்களுக்கு கிடைக்காது. உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால் மட்டும் பயன்படுத்துங்க, இல்லைன்னா பயன்படுத்தாதீங்க. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. காலை நேரத்தில் பண்ண முடியாதவங்க நான்வெஜ் சாப்பிட்டு இருந்தாங்கனாக்கா பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. White colour paper, Black colour பேனா, அப்படி இல்லைனாக்கா உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு இங்கே க்ளோஸ் பண்ணிவிடுங்க. நீங்கள் ரெண்டு பக்கமும் க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இதில் எழுநூற்றி எண்பத்தி ஆறு வராது. இங்கே ஒரு வளையம் போடுங்க, இங்கே ஒரு வளையம் இப்படி போடுங்க, இங்கே ஒரு வளையம் இப்படி போட்டு இப்படி கொண்டாந்துருங்க. அதே மாதிரி இங்கே ஒரு வளையம், இங்கே ஒரு வளையம், இங்கே ஒரு வளையம் போட்டு இதை வந்து இப்படி கொண்டாந்துருங்க.
பண்ணி முடிச்சப்பறம் இங்கே வந்து ஒன்று போடுங்க, இங்கே வந்து இரண்டு, இங்கே மூன்று, இங்கே நான்கு, இங்கே ஐந்து, இங்கே ஆறு, இங்கே ஏழு, இங்கே வந்து எட்டு, இங்கே வந்து ஒன்பது. இது எப்படி டோட்டல் பண்ணாலும் பதினஞ்சு வரும். இங்கேருந்து டோட்டல் பண்ணாலும் பதினஞ்சு வரும். இப்படி டோட்டல் பண்ணாலும் பதினஞ்சு வரும். இப்படி டோட்டல் பண்ணாலும் பதினஞ்சு வரும். இப்படி டோட்டல் பண்ணாலும் பதினஞ்சு வரும். இது வந்து பந்திராக்கா நக்ஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. வரைஞ்சி முடிச்சப்புறம் பெயர்கள் இங்கே எழுதுங்க. நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை முதல்ல இங்கே போடுங்க. விரும்பும் நபரின் பெயர், இது சின்னதாக இருக்கும், உங்களுக்கு தெரியாது. நீங்கள் விரும்பும் நபரின் பெயர், நீங்கள் லவ் பண்ணுற நபருடைய பேரை போட்டு அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. போட்டு அவங்க அம்மா பெயர் போடுங்க. இதுக்கு கீழே உங்கள் பெயர் போடுங்க. உங்கள் பெயர் போட்டு நீங்கள் ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு உங்கள் அம்மா பெயர் போடுங்க. போட்டு முடிச்சப்பறம் இது என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னாக்கா, இது இம்மீடியட்டாக நீங்கள் எரிச்சிடணும். இம்மீடியட்டாக எரிச்சிருங்க. சாம்பலை எங்கேயாவது கால் படாத இடமா பார்த்து போட்டுருங்க. கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்கள் நண்பர்கள், அவசரப்படாதீங்க. கரெக்ஷன்லாம் பண்ணாதீங்க. இதில் அடித்தல் திருத்தம்லாம் பண்ணாதீங்க. பொறுமையாக பண்ணுங்கள். ரிசல்ட் ரொம்ப ஸ்பீடாக வேலை செய்யக்கூடியது. ஒரு முறை பண்ணாலே போதும், வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். பண்ணுறதுக்கு முன்னாடி இறைவன்கிட்ட நல்லா வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு பண்ணால் கொஞ்சம் நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். அற்புதமான ஒரு பழமையான ஒரு வசிய முறை. ஒரு முறை பண்ணாலே போதும், ரிசல்ட் பக்காவாக கிடைக்கும். தேவைப்பட்டால் ரெண்டு மூணு நாள் கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரே நாளில் ரெண்டு மூணு பேர் கூட பண்ணலாம். உங்களுடைய நண்பர்களுக்காக, உறவினர்களுக்காக, அண்ணன் தம்பி உறவுகளுக்காக, உங்கள் உறவுகள் யாராவது பிரிஞ்சிருக்காங்கனாக்கா பண்ணலாம். உங்கள் தோழிகள் யாராவது சண்டை போட்டு போயிட்டீங்கனாக்கா பண்ணலாம். இப்படி எல்லா விஷயத்துக்கும் பயன் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை இது. பயன்படுத்துங்க, நிச்சயமாக ரிசல்ட் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.